நெல்லையில் நாளை அம்மாவின் வழியில் மக்கள் பயணம் மேற்கொள்ள வருகை தந்துள்ள புரட்சித்தாய் சின்னம்மாவுக்கு நெல்லை மாவட்டம் கேடிசி நகரில் கழக நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் உற்சாக வரவேற்பு அளித்தனர். அதன் நேரலை காட்சியினை தற்போது பார்க்கலாம். நம்முடன் இணைகிறார் சிறப்பு செய்தியாளர் சுந்தரம். வணக்கம் சுந்தரம், தற்போது அம்மாவின் வழியில் மக்கள் பயணத்தை மேற்கொள்வதற்காக அங்கு வருகை புரிந்திருக்கிறார் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள். இது குறித்து அவருக்கு அளிக்கப்பட்டு வரும் வரவேற்பு குறித்து கூடுதல் விவரங்களை பதிவு பண்ணுங்க.
நிச்சயமாக சிக்கந்தர், அதாவது அம்மாவின் வழியில் மக்கள் பயணம் கழக பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் தற்போது திருநெல்வேலி மாவட்டத்தில் தற்போது பயணம் மேற்கொள்வதற்காக திருநெல்வேலி மாவட்டத்துக்கு வந்துள்ளார். அதாவது தமிழக மக்களின் உரிமைகளை காப்பாற்றிடவும், திமுக தலைமையிலான ஆட்சியின் அவலங்களை மக்களுக்கு தோலுரித்து காட்டிடவும், பெண்ணினத்தின் பாதுகாப்பை பேணி காத்திடவும் கழக பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் தற்போது மக் அம்மா வழியில் மக்கள் என் பயணம் என்ற ஒரு பிரச்சாரத்தை தற்போது ஏற்கனவே தென்காசி மாவட்டத்தை தொடர்ந்து தற்போது திருநெல்வேலி மாவட்டத்தில் நாளை முதல் ஐந்து நாட்கள் பதினெட்டாம் தேதி வரை துவங்க இருக்கிறார். அதற்காக தூத்துக்குடி விமான நிலையத்திலிருந்து தற்போது திருநெல்வேலி வந்துள்ளார். தூத்துக்குடி விமான நிலையத்தில் கழக நிர்வாகிகள், தொண்டர்கள் ஏராளமான ஒன்று கூடி பூங்கொத்து கொடுத்தும் உற்சாகமாக பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா வாழ்க என்ற முழக்கத்துடன் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்களை வரவேற்றனர். அதனைத் தொடர்ந்து திருநெல்வேலி தூத்துக்குடி விமான நிலையத்திலிருந்து திருநெல்வேலி சாலை மார்க்கமாக வந்த புரட்சித்தாய் சின்னம்மா அவர்களுக்கு கேடிசி நகர் அருகே கழக நிர்வாகி வானமாமலை அவர்கள் தலைமையில் பூங்கொத்து கொடுத்தும் பட்டாசு வெடித்தும் மேலாதாளத்துடன் பட்டாசு பூக்கள் உள்ளிட்ட பல்வேறு கோஷங்களுடன் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்களை உற்சாகமாக வரவேற்று வருகின்றனர். அதாவது மக்களுக்காக நான், மக்களால் நான் என்று ஒலித்து குரல் கொடுத்த அம்மா அவர்களின் வழியில் மக்கள் பயணத்தை துவங்கி இருக்கும் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் தொடர்ந்து கடந்த மாதம் நான்கு நாட்களாக தென்காசி மாவட்டத்தில் இந்த புரட்சி பயணத்தை மேற்கொண்டார். அங்கு அவர்களுக்கு உற்சாகமான வரவேற்பு அளிக்கப்பட்டதோடு மட்டுமல்லாமல் மக்கள் அம்மாவின், அதாவது சின்னம்மாவின் உருவத்தில், அம்மாவின் உருவத்தில் சின்னம்மாவை பார்க்கிறோம். ஆகவே மீண்டும் அம்மாவின் ஆட்சியை தமிழகத்தில் மலர வைக்க வேண்டும் என்றால் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் தான் வர வேண்டும் என்று உற்சாக குரல் கொடுத்து கடந்த மாதத்தில் தென்காசி நடந்த அந்த புரட்சி பயணத்தில் மக்கள் பெரும்பான்மையான வரவேற்பு புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் கொடுத்தனர். அதே போன்ற வரவேற்பை தற்போது திருநெல்வேலி மாவட்டத்தில் வந்திருக்கக்கூடிய புரட்சித்தாய் சின்னம்மா அவர்களுக்கு கழக நிர்வாகிகளும் சரி தொண்டர்களும் சரி உற்சாகமான வரவேற்பை கொடுத்து வருகின்றனர். திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ளே வரக்கூடிய அந்த கேடி நகர் பருக அந்த இடத்தில் வந்து புரட்சித்தாய் சின்னம்மா அவர்களுக்கு மேலதாளங்கள் முழங்க பட்டாசுகள் வெடித்தும் உற்சாகமாக புரட்சி தாய் சின்னம்மா அவர்கள் வாழ்க என்ற முழக்கத்துடன் உற்சாகமாக வரவேற்று அவர்களை வரவேற்று வருகிறார். தற்போது அந்த கேடி நகர் அருகே இருந்த அந்த பகுதியிலிருந்து தற்போது அவர் தங்கியிருக்கக்கூடிய அந்த ஹோட்டலுக்கு வந்துள்ளார். இங்கும் கழக நிர்வாகிகள் ஏராளமான கொண்டு புரட்சித்தாய் சின்னம்மா அவர்களை வரவேற்று வருகின்றனர். நாளை முதல், அதாவது பதினெட்டு பதிமூணாம் தேதி முதல் பதினெட்டாம் தேதி வரை ஐந்து நாட்கள் இங்கு திருநெல்வேலி மாவட்டம் முழுவதும் ஐந்து சட்டமன்ற தொகுதிகளுக்கு உட்பட்ட பல்வேறு பகுதிகளுக்கு சென்று திமுக அரசின் அவல நிலையை மக்களுக்கு எடுத்து கூறி அவர்களுடைய நாடகத்தை தோல் உரித்து காட்டி மக்களுக்காக மக்கள் பயணம், அதாவது அம்மா வழியில் மக்கள் பயணம் என்ற முழக்கத்தோடு புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் நாளை முதல் துவங்க இருக்கிறார்கள். அதற்காக தற்போது நெல்லை மாவட்டம் வந்துள்ளார்.
உங்களுடைய விரிவான தகவல்களுக்கு நன்றி சுந்தரம்.